என் தந்தை ஒரு சாதனையாளர், அவரை பற்றிய அவதூறு வருத்தம் அளிக்கிறது என்று ஏ ஆர் ரகுமானுடைய மகன் அமீன் வருத்தம் தெரிவித்துள்ளார். ஏ ஆர் ரகுமான் குறித்து அவதூறான கருத்துக்கள் பரப்பப்படுவது வருத்தம் அளிப்பதாக அவரது மகன் அமீன் குமரியுள்ளார். அதாவது ஏ ஆர் ரகுமான் விவாகரத்து செய்தி வெளியான பின்னர் அவர் பற்றி பரப்பப்படும் ஆதாரமற்ற அவதூறுகளும் அதிகரித்துவிட்டன. இப்படி பரப்பப்படும் தகவல்கள் வருத்தம் அளிப்பதாக ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமாக தெரிவித்துள்ளார். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் சில பிரபலங்கள் வெளியிடும் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் ஏ ஆர் ரகுமான் மனைவி சாய்ரா பானு தன்னுடைய வழக்கறிஞர் மூலம் ஏ ஆர் ரகுமானை விட்டு பிரிவதாக அறிவித்த தகவல். இந்த செய்தி வெளியான போது வதந்தியாக இருக்கக்கூடும் என பலர் நினைத்த நிலையில் பின்னர் சாய்ராவின் வழக்கறிஞர் வந்தனாவே இந்த தகவலை உறுதி செய்தார். பின்னர் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானும் விவாகரத்து தகவலை உறுதி செய்யும் விதமாக சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். சில வருடங்கள் மட்டுமே வாழ்ந்துவிட்டு பிரபலங்கள் சிலர் விவாகரத்து பெற்று பிரியும் நிலையில் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகால திருமண வாழ்க்கையை நெருங்கி வரும் ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருவரும் திருமண வயதில் பிள்ளைகள் இருக்கும்போது ஒரு மருமகனையே எடுத்த பின்னர் ஏன் விவாகரத்து முடிவை எடுக்க வேண்டும் என்ற கேள்வியும் தான் தற்பொழுது ரசிகர்கள் மண்டையை உருட்டி எடுக்கிறது. இதற்கு விளக்கம் கொடுக்கிறோம் என்கின்ற பெயரில் ஏ ஆர் ரகுமான் விவாகரத்திற்கு இதுதான் காரணம் என்று சுயநலத்திற்காக பல யூடியூப் சேனல்கள் வாய்க்கு வந்த கதையை எல்லாம் பேசி ஆதாரமற்ற தகவல்களையும் வதந்திகளையும் பரப்பி வருகிறார்கள். அப்படி பரப்பப்படும் தகவல்கள் ஒரு சாதனையாளராக பார்க்கப்படும் ஏ ஆர் ரகுமானை தாக்கும் விதத்திலும் உள்ளன. அதேபோல் ஏ ஆர் ரகுமானிடம் கிட்டாரிஸ்டாக பணியாற்றி வந்த மோகினி டேவும் ஏ ஆர் ரகுமான் விவாகரத்தை அறிவித்த சில மணி நேரங்களில் தன்னுடைய விவாகரத்தை அறிவித்ததால் இருவரையும் இணைத்து பல செய்திகளும் வெளிவந்தன. இந்நிலையில் மேலும் வேலை நிமித்தமாக ஏ ஆர் ரகுமான் தன்னுடைய குடும்பத்தின் மீது அக்கறை காட்டாததும் தன்னுடைய சவுண்ட் இன்ஜினியரையே மகளுக்கு திருமணம் செய்து வைத்ததால் சாய்ராவுக்கு உடன்பாடு இல்லை எனவும் அப்போதே இருவருக்கும் இடையே பிரச்சனை உருவாகிவிட்டது, இதுவும் இவர்கள் பிரிவுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடும் என்றும் சிலர் சொல்லி வந்தனர். எந்தவித ஆதாரமும் இன்றி இப்படி பல தகவல்கள் உலாவரி கொண்டிருக்கும் நிலையில் ஏ ஆர் ரகுமானின் மகன் அமீன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் தன்னுடைய குமுறலை கொட்டி தீர்த்துள்ளார். இது குறித்து அமீன் போட்டுள்ள பதிவில், என் தந்தை ஒரு சாதனையாளர், இசைத்துறைக்கு அவர் அளித்த பங்களிப்புகளுக்காக மட்டுமல்ல பல ஆண்டுகளாக அவர் ஈன்ற மதிப்புகள், மரியாதை மற்றும் அன்பு ஆகியவற்றைக்காகவும் அவர் ஒரு சாதனையாளராகவே பார்க்கப்படுகிறார். அவர் குறித்து தவறான மற்றும் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுவதை பார்ப்பது வருத்தமளிக்கிறது. தயவு செய்து இது போன்ற தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்கவும், அவருடைய கண்ணியத்தையும் அவர் நம் அனைவரிடம் ஏற்படுத்திய நம்ப முடியாத தாக்கத்தையும் போற்றி பாதுகாப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.